நம்ம வாழ்க்கையில் நாம் தொலைச்சது நமக்கு மீண்டும் திரும்ப கிடைச்சா எப்படி இருக்கும்? பழைய சந்தோஷம், பழைய கால வாழ்க்கை, அந்த பயணம், பழைய நினைவுகள், இதெல்லாம் நமக்கு ஒரு பொக்கிஷமான உணர்வுகள் அல்லவா? அதை முடிஞ்ச வரைக்கும் கவிதையை மாற்றியிருக்கேன். பாருங்கள், ரசிங்க, அழகாக இருக்கும். அழகிய நினைவுகள் கண்டிப்பாக உங்களுக்குள்ளே வரும். வாங்க கவிதைக்கு போகலாம். குடிசையில் கிடைத்தவை மாடியில் கிடைப்பதில்லை. கூடியிருந்த சொந்தங்கள் கூடவே இல்லாமல் போயின. பழைய கஞ்சியின் ருசி பிரியாணியில் கிடைப்பதில்லை. பாயில் படுத்த உறக்கம் பாழாய்ப்போன மெத்தையில் இல்லை. காகித கப்பல் தந்த மகிழ்ச்சி கடல் கப்பலில் கிடைப்பதில்லை. மெழுகுவர்த்தி தந்த வெளிச்சம் மின் விளக்கில் கிடைப்பதில்லை. மிதிவண்டி பயணம், நுங்கு வண்டி பயணம், பனையோலை காத்தாடி, காகிதத்தில் செஞ்ச பட்டம், துவரங்குச்சி பீடி, விறகடுப்பு சமையல், ஒத்த ரூபாய் பஞ்சு மிட்டாய், ஓலையில் செஞ்ச கடிகாரம். முதல் நாள் முதல் வகுப்பு முடியும் வரை அழுதது. இரவில் தாய் தந்தை இடையில் உறங்கியது. புத்தகங்கள் மழையில் நனைந்ததை மறந்து மறுநாள் பள்ளியில் ஆசிரியரிடம் அடி வாங்கியது. புத்தகத்தில் குரங்கு பொம்மை பார்த்தது, நரிக்கதை படித்தது, ஆடு வேலி தாண்டியது, குடையும் குப்புச்சாமியும் கதை கேட்டு துள்ளியது, மயிலிறகு குட்டி போட்டதா என்று எட்டி பார்த்தது. இன்னும் இன்னும் எத்தனையோ பொக்கிஷங்களை தொலைத்துவிட்டு பணத்தை நோக்கி பயணித்து பிணமாய் வாழ்கிறோம். அந்த காலம் மீண்டும் அப்படியே கிடைத்து விடாதா என்ற ஏக்கமில்லாமல் எந்த மனிதனும் இருந்திட முடியாது. அது ஒரு பொற்காலம், பொற்காலம்.